Hi friends, welcome to Sasi Sathish channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா பெப்பர் சிக்கன் கிரேவி தாங்க. அதுக்கு ரெண்டு ஸ்பூன் மல்லி, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, காரத்துக்கு ஒன்றரை ஸ்பூன் மிளகு, கொஞ்சம் அதிகமாக வேணால் ரெண்டு ஸ்பூனாக எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய் எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையுமே நல்லா ட்ரையாக வறுத்து எடுத்துக்கலாங்க. நல்லா தீ வந்து லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும். அதுக்கப்புறமா நல்லா வறுக்கும் பொழுது உங்களுக்கு நல்ல மணமாக வரும் அந்த மல்லி சோம்போட வாசம். அந்த டைமுக்கு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறமா சிக்கனை தாளிக்கிறதுக்கு ஒரு கடாய் எடுத்துக்கலாம். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா நம்ம நல்லா மணமாக இருக்கிறதுக்கு ஒரு துண்டு பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய். அதுக்கப்புறமா நம்ம சின்ன வெங்காயம் இருக்கு இல்லைங்க, நல்லா ஒரு கப் எடுத்துகிட்டு நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்குங்க. வெங்காயத்தை நல்லா சேர்த்திட்டு நல்லா வந்து வதக்கி விடுங்க. எந்த அளவுக்கு வெங்காயம் வதங்குதோ நமக்கு அந்த அளவுக்கு டேஸ்ட்டு கொடுக்குங்க. அதுக்கப்புறமா ஒரு மூணு நாலு பல் பூண்டை வந்து நல்லா இடித்து சேர்த்திக்குங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்திக்குங்க. அதுக்கப்புறமா நல்லா வெங்காயத்தை வதக்கி எடுத்துக்கலாம். நம்ம ஒரு தக்காளியை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து அதையும் சேர்த்திக்கலாம். தக்காளி நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா நம்ம ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு விழுது சேர்த்திக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது சேர்த்திட்டு நல்லா வந்து எண்ணெயில் வதக்கணும். அப்போ தான் பச்சை வாசம் அடிக்காமல் உங்களுக்கு நல்லா இருக்கும். அதுக்கப்புறமா தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு கால் ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்துனதுக்கப்புறமா சிக்கன் சேர்த்திக்கலாங்க. நான் இன்றைக்கி அரை கிலோ சிக்கன் சேர்த்திருக்கேன். சிக்கன் சேர்த்திட்டு நல்லா வந்து சிக்கனை வதக்கி விடணும். அப்போ தான் வந்து நல்லா உருண்டு உங்களுக்கு அந்த ஸ்மெல் வராமல் இருக்கும். நல்லா சிக்கனை வதக்கும் பொழுதே நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாங்க. உப்பு சேர்த்திட்டு நல்லா சிக்கனை அந்த மஞ்சத்தூள் உப்போடு சேர்த்தி வதக்குனிங்கன்னா நல்லா வந்து சிக்கன் நல்லா உருண்டு வருங்க. எந்த அளவுக்கு சிக்கனை வதக்குறோமோ அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும் நமக்கு. சிக்கனை சேர்த்திட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா அந்த எண்ணெயிலேயே சிக்கனை நல்லா வதக்கி விடணும். நல்லா வதக்கிட்டு நம்ம ஒரு இந்த கிரேவி நல்லா கெட்டியமாக வர்றதுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து தயிர் சேர்த்திக்கலாங்க. தயிர் சேர்த்திட்டு நல்லா வந்து மறுபடியும் சிக்கனை வதக்கி விடுங்க. ஏன்னா அந்த சிக்கனில் இருந்தும் அந்த எண்ணெய் அதேமாதிரி தயிர்லேருந்தும் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த டைமுக்கு நம்ம நம்ம வறுத்து வச்சோம் இல்லைங்க, அதையெல்லாம் வந்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அந்த பவுடரை எல்லாத்தையும் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு நல்லா சிக்கனை வேக வைக்கணுங்க. நல்லா வந்து வெந்து வந்துடும் ஒரு பத்து நிமிஷத்தில். உங்களுக்கு நல்லா பெப்பர் சிக்கனாக வேணும், ட்ரையாக வேணும்னா நம்ம எதுவுமே சேர்க்க தேவையில்லை. எந்த அளவுக்கு தண்ணி சுண்டி வருதோ அந்த அளவுக்கு சுண்ட விட்டு நல்லா ட்ரையாகவே எடுத்துக்கலாங்க. நான் இன்றைக்கி கொஞ்சம் கிரேவியாக எடுக்கிறனால கொஞ்சமாக அதிகமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். ஏன்னா அப்போ தான் வந்து உங்களுக்கு கிரேவி ஸ்ட்ரக்சருக்கு வரும். அதனால் தண்ணி நல்லா சிக்கன் வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்திட்டு நல்லா வேக விடுங்க. உங்களுக்கு ட்ரையாக வேணும்னா நல்லா சுண்ட விட்டுருங்க. கொஞ்சம் கிரேவியாக வரும்னா இந்த டைமுக்கு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா கெட்டிமாக கிரேவியாக வந்திருக்குங்களா. சாப்பாடு, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. மறக்காமல் நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.